நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு வழித்தடங்களுக்கு செல்வதற்காக பதினான்கு புதிய நகர பஸ்கள் இயக்கப்பட்டது. இதை mla அப்துல் வஹாப் அவர்கள் தொடக்கி வைத்தார்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் நெல்லை மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி ஆறு நகர பஸ்கள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் நாற்பத்தி ஏழு பஸ்கள் புதிய பஸ்களாகவும் முப்பத்தி ஒன்பது பஸ்கள் புதுப்பிக்கப்பட்ட நகர பஸ்களாகவும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது பதினான்கு புதிய நகர பஸ்கள் நெல்லை மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனையொட்டி நெல்லை புதிய பஸ் நிலையத்திலிருந்து அந்த பஸ்களின் இயக்கத்தை நெல்லை மத்திய மாவட்ட திமுக செயலாளர் அப்துல் வகாப் mla கொடியசைத்து தொடக்கி வைத்தார்கள். நிகழ்ச்சியில் மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, பகுதி செயலாளர் தச்சை சுப்பிரமணியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன், கவுன்சிலர் சுதாமூர்த்தி, மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா, பேட்டை பகுதி இளைஞரணி மணிகண்டன், அரசு போக்குவரத்து கழக நெல்லை கோட்ட பொது மேலாளர் சிவகுமார், வணிக மேலாளர் சுப்பிரமணியன், அதிகாரிகள் முனியசாமி, சங்கர நாராயணன், சங்கர், சுரேந்தர், கண்ணன் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த பதினான்கு பஸ்களில் புறவழிச்சாலை பணிமனைக்கு ஐந்து பஸ்களும், கட்டபொம்மன் நகர் பணிமனைக்கு ஐந்து பஸ்களும், சேரன் மகாதேவி டெப்போவுக்கு நான்கு பஸ்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.